இப்போ நம்ம இந்த கத்திரிக்காயை வச்சு புதுமையாக வந்து இட்லி தோசைக்கு வந்து நம்ம செய்ய போகிறோம். இது இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம், சுடுசாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம். கத்திரிக்காய் ஒரு நாலு காயை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு வந்து தேவையான மிளகாய் நீங்கள் போட்டுக்கோங்க. புளி வந்து ரெண்டு சேர்த்து ஒன்றா ஊற வச்சுருக்கேன். இது தனியாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். நம்ம வெந்தயமும் கொஞ்சோண்டு கடுகும் போட்டுக்கலாம். இப்போ கடுகு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெள்ளைப்பூடு வந்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா தட்டி வச்சுருக்கேன், அதை அதில் போட்டுங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. வெள்ளைப்பூடு வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம் போடுறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் பிடிச்சா கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, லேசாக வதங்கினா போதும். இப்போ இந்த பதம் வந்தால் போதும். இப்போ நம்ம அந்த கத்திரிக்காயை வந்து இதில் போட்டுடலாம். தண்ணி இருத்துட்டு இந்த மாதிரி போட்டுருங்க. இதுலேயே வந்து நல்லா வந்து சிம்மில் வச்சு வதக்கணும். இதுக்கு தேவையான கல் உப்பையும் இதிலே போட்டுடலாம். இப்போ இதை சிம்மில் வச்சுருங்க. இப்போ அதை வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து இப்போ இதுக்கு அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிக்கலாம். இந்த தக்காளி, இந்த புளியும் வத்தலையும் இதில் ஒன்றா போட்டுருங்க. போட்டு நல்லா விழுத அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இதுக்கு தேவையான மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். போட்டு நம்ம இந்த அரைச்சதை இதில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி தண்ணி மட்டும் விடுறேன். உப்பு உங்களுக்கு தேவைன்னா சாப்பிட்டு பார்த்து போட்டுக்குங்க. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து சிறுதீயிலேயே கொதிக்க விடணும். நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வாரம் இருந்தாலும் கெட்டு போகாது. நீங்கள் வெளியூரில் டிஃபன்லாம் கொண்டு போகிறதா இருந்தால், இட்லியாக வச்சு கொண்டு போகிறதா இருந்தால் இந்த மாதிரி கொண்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் போக புளியோதரை இந்த மாதிரிக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். புளியோதரை, லெமன் சாதம், அதுக்கெலாம் இந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வந்து சுண்டணும். சிறுதியிலே வெந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், அருமையாக இருக்குது. இது வெளியூர் வந்து புளியோதரை லெமன்லாம் கொண்டு போனீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். சுடு சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.